எத்தனை நான் பார்ப்பேன் அந்த திருத்தந்தூருக்கு எப்ப போவேன்? அந்த ஐயப்பனுக்கு எப்போ மாலை போடுவேன்? போட்டு போட்டு தான் இப்படி ஆகிட்டா. இந்த ஆவி இருக்கிறது தெரியாத நிம்மதி இல்லாத கதியில என்னை அலமோத வச்சு போயிட்டு வந்து ஆறே நாள்ல நான் செத்துட்டேம்மா. எம்மா எம்மா, இந்த நிலைமைக்கு கதியாக்கணும் அந்த ஐயப்பன். அந்த இருமுடி பையெல்லாம் தூக்கி ஏதோ அந்த கோவிலில் வச்சிருப்பேன். எம்மா, என் ஆடையெல்லாம் இருக்கக்கூடாது. தம்பி, நீயே போகாதடா, நீயே போகாத, அந்த ஐயப்பனோட திரு தரிசனம் போகாத. எம்மா எப்பா, நீ என்னுடைய கஷ்டத்தை நான் உங்களுக்கு கஷ்டப்பட்டு போட்டுருக்கணும்.
சொல்லுப்பா.
நீ எனக்கு கஷ்டப்பட்டு போட்டு என்னை கொல்லி வச்சு எனக்கு கொடை விளக்கு ஏத்தி என்னை வழி அடிச்ச அம்மா அப்பா, அந்த நிலைமைக்கு எனக்கு முன்ன பின்ன என்னை பார்க்காம எது கேட்டாலும் அந்த சின்ன சிறு வயசுல இருந்து எங்க அப்பா வாங்கிட்டு வந்து தருவாரு. அப்பா மாங்கலித்த மனம் வச்சு ரெண்டு சிசுகளை ஈன்றெடுத்த பிறகு சந்தோஷம் இல்லாத கதியில போயிட்டு இந்த கோபி அப்பா ஏதோ ஆயா தான் சொன்னாங்க அந்த நிலப்பங்கள் பகுதியில் ஏதோ உலாத்திலே இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. பார்த்தா கூட அந்த நிலைமைக்கு தான் இருக்காங்க. ஏம்மா, அந்த கங்கை நதியில ஏதோ அங்கதான் இருப்பாங்க. ஆமா, இப்ப கூட சொன்னேன் புரியலையம்மா. ஏதோ இப்படிதான் இருக்காங்க ஆயா. என் தம்பியை காப்பாற்றணும், என் தம்பிக்கு வேலை வாங்கி தரணும், என் அண்ணன் பசங்க இதோ என் அண்ணன் பசங்களை அந்த கல்வி தொழில் பிரகாரம் காப்பாற்றணும். என் பெரியம்மா, நடு பெரியம்மா, என் சின்ன பெரியம்மா, என் பெரிய பெரியம்மா,
எல்லாம் இருக்கிறாங்க இங்கதான்.
எனக்கு நிம்மதி இல்லைம்மா. எம்மா எம்மா, நிம்மதி வேணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்துல மட்டும் தான் நான் இருப்பேன், வேற எங்கேயும் வரமாட்டேம்மா. எம்மா, என் பஞ்சாதியை வளர்த்து ஆளாக்கி ஏதோ அவங்க உங்க கூட பேசணும், ஏதோ என் பொண்ணுங்களை அனுப்பணும் வீட்டுக்கு, அதுன்னா நான் இங்கே உண்ணாவிரதமே இருப்பேன் மாமா. அது எத்தனை ஜென்மம் ஆனாலும் எம்மா. ஏ தாயே தாயே, பேச மாட்டேன், நீ கிட்ட வர மாட்டேன், நான் அடிக்கிறேனா? எந்த நிலைமைக்கு என்னோட பஞ்சாயத்து தானே நீ தொட்டு தாலி கட்டி நீ நான் காதலிச்சு கைப்பிடிச்சு எனக்கு நீ தான் வேணும், நான் உனக்கு தான் வேணும், இல்லை நான் செத்துடுவேன்னு சொல்லிட்டு உன்னை ஏமாத்தி ஏதோ உன்னை கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை வயிறு வச்சு உங்கள் மாமன் கோபி இது பிரகாரம் வரமாட்டேன் கிட்ட. கோபி கோபி கோபின்னு சொல்லிட்டு கூப்பிட்டே இருக்கும் அந்த ஊர் ஜனங்க, நம்ம ஊர் ஜனங்க. அப்பா, நான் யாருக்கும் எந்த துரோகம் செய்யல, போவேன் குடிப்பேன் வந்துடுவேன்.
சொல்லுப்பா. இல்லையே.
வீட்டில் வந்தால் தான் பெரும் பிரச்சனை. அந்த நிலைமைக்கு தான் கதியாக இருக்குது. அந்த பொம்மையை கொளுத்திட்டு எப்பா எப்பா, நிம்மதி வேணும்னா எல்லாருக்கும் நான் துணையா இருந்து இதே இடத்துல இருந்து ஏதோ நான் காப்பாத்துறேன்.
சரிப்பா.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற நேமை நான் காப்பாத்துறேன். புரியுதா?
புரியுதுப்பா, புரியுது.
எப்பா, எத்தனை தேவை இருக்குது எம்மா, என்னோட ஞாபகம் வச்சு அந்த இடத்துக்கு வாமா எம்மா.
சொல்லுடா. சரிடா.
சரிப்பா.
எப்பா, எப்பா, என் மார்க்கெட்டு கூட என் தம்பி நினச்சி வேகல, என் மண்டக்க வாழ என்னோட அம்மாவை நினச்சி உருக்கல, ஏதோ என்னோட குடல் மார்பு தொட எலும்பெல்லாம் என் காயத்ரி நினச்சி வேகவே இல்லை.
சொல்லுப்பா. ஆ. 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 ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது, சொல்லுப்பா.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய்.
ஆ. ஆ. ஆ.
என்னை எப்படிப்பா மனசு வந்துச்சு? எப்பா எப்பா எப்பா,
ஆ. சொல்லுப்பா.
நான் உயிரோடு இருந்தா என்னை கொல்லி வச்சிருக்கப்பா. எப்பா, இந்த நிலைமைக்கு என்ன அப்படியே வச்சிருக்காங்கப்பா. எனக்கு புரியல. எப்போ எப்போ வந்தாலும் நான் ஆத்மா போயிட்டே இருக்கேன். இங்கே தான் இருக்கு என்னோட ஆத்மா சக்திலாம், இந்த இடத்துல தான் இருக்கு என்னோட மூர்த்தி. அம்மா, என்ன அண்ணனுங்க எங்கம்மா?
ஏன்பா, அந்த பசங்க தான் எப்படி படிக்க குழந்தைங்களா எப்படி என்ன குழந்தைங்களா?
பசங்களை நான் படிக்க வைக்கிறேன். அத்தை அத்தை, நான் ஆதரவா இருக்கிறேன்.
ஏன்பா, எப்படி குழந்தைங்க ஆதரவா இருப்பியா? என் பொண்ணு என்ன வை, என் பொண்ணுக்கு என்ன வைத்தியம் அனுப்பிச்சிட்டு நீ சொல்லு.
அந்த வீட்டில் தான் எனக்கு பயமா இருக்குது. என் பொண்ணுக்கு வேற ஒரு மாங்கல்யத்தை தேடி வைக்க போறியா?
என் பொண்ணுக்கு என்ன வைத்தியம் அனுப்பிச்சிட்டு பாரு.
அத்தை, வேற ஒரு மாங்கல்யத்தை தேடுறியா?
ஆ, மாங்கல்ய மாங்கல்ய சொல்றேன் நான். என் பொண்ணுக்கு எப்படி குழந்தை முதல்ல சொல்லு.
பழைக்க வைக்கிறேன். இங்கே தானே வேலைக்கு போயின்னு இருக்கா.
எப்படி வைப்பா? எப்படி வைப்ப நீ?
ஏதோ அது பிரகாரம் நான் கம்பெனிக்கு அனுப்பிச்சி வச்சு எங்கள் அப்பா நம்மளாம் பார்த்துக்குவாங்க.
ஆ, கம்பெனிக்கெல்லாம் வர என் பொண்ணு கம்பெனி வந்து நாங்கள் எப்போ அனுப்பிச்சிருப்பேன்? என் கம்பெனிலாம் வர என் பொண்ணு.
ஏதோ என் பசங்க, ஏதோ என் பசங்களெல்லாம் எங்கள் அப்பா நம்ம பார்த்துக்குவாங்க.
ஆ, என்ன கம்பெனியா?
எப்பா, கம்பெனிக்கு அனுப்புகிறேன் என் பொண்ணு, புரியலையா?
ஆ, சொல்லுப்பா. ஆ. புரியுதுப்பா.
வேலைக்கு அனுப்புகிறேன் மையமா, அனுப்புகிறேன்.
ம். ம்.
அனுப்பிச்சா தானே நீ எவ்வளோ நாளைக்கு பார்த்துக்குவ? எப்போ எப்பா, ஒரு வேலையில் இருந்தா என் பசங்களுக்கு பிஸ்கெட்டு மிக்சரு எல்லாம் வாங்கி வந்து தருவா.
ஆ. சொல்லுப்பா. ஆ. ம். ம்.
ஏதோ நிம்மதி இல்லாத கதி.
ம்.
இவன் வெளியே போயிருக்கும் போது தானே ஏதோ வாவான்னு கூப்பிட்டுச்சு.
ம்.
என் பசங்களும் இல்லை.
என் குழந்தை செல்ல குட்டி இருந்தா என் பொண்ணு செல்ல
ம். ம்.
காயத்ரி, காயத்ரி, பெரியம்மா, பெரியப்பா, எங்க சரவணண்ணா?
வைக்கிறியா?
அண்ணா, அண்ணா, சரவணண்ணா, அண்ணா, பிடிக்கல அவளுக்கு நான் வந்தது.
ஏப்பா, என் குழந்தை உள்ள அனாதையா விட்டுட்டு போட்டியா?
அத்தை, ஏதோ நானா போனேன். அத்தை, நீ வந்திருந்தா கூட என்னை காப்பாத்திட்டு இருக்கலாம்.
இல்ல, என் நான் வந்து
உள்ளவே யாரும் வராத அளவுக்கு தான் பண்ணிடுச்சு. ரெண்டு நாளா என் கூட காத்துட்டு இருந்துச்சு.
நான் தேடி போவாது தேடி
ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் நான் போதையில சாவல சாவல சாவல.
ஏம்மா
நான் சொல்வதெல்லாம் உண்மை. அந்த பொம்மை தான் என்னை இழுத்துச்சு. அது பிரகாரம் தான் நான் போய் சேர்ந்துட்டேன். என் வாகனமே காலியாக்குது. இது சொத்தே போயிட்டேன். ஏதோ என்னோட சொத்துக்களே அனாதை விட்டுட்டு போயிட்டேன். நிம்மதி இல்லாத கதியில் ஆளாட்டிருப்பான்.
ம்.
எப்பா, ஏதோ என் பசங்களுக்கெல்லாம் துணையாக இருக்கிறேன்.
சொல்லுப்பா, சொல்லுப்பா.
என் பெரியப்பா வைக்கிற பங்குகளுக்கெல்லாம் துணையாக இருக்கிறேன்.
ம்.
சரி,
ம்.
அண்ணன் வைக்கிற பங்கு
அந்த நகை எடுத்து போய் சொசைட்டில வச்சிங்களே, அது யார் எடுத்து போய் மூட்டுக்கு போய் வச்சிங்க?
எம்மா, சீல் சீல் இருக்குதா பாருமா, ரசீது இருக்குதா பாரு.
ம். ம்.
ரசீது சொல்றாங்க.
ரசீது
இல்லையே, நான் மூட்டலையே, நான் மூட்டுக்கலாமா?
இல்லையே.
அம்மா
ஆ.
கூட்டிட்டு கையெழுத்து போட்டுங்க.
மூட்டு மூட்டாங்கன்னு சொன்னாங்களே.
கையெழுத்து போட்டு ரேஷன் கடையில் ஆபீஸ்ல.
இல்லை, அந்த கூட்டுன்னு வரல, நான் போடல.
ஆ.
நீ நான் போடுறது கையெழுத்து காட்டுங்க.
நான் என்னோட கையெழுத்து கிடையாது.
ஆ.
அந்த அம்மன் கையில சொல்லிட்டேன் இப்படி கொண்டு போகும்போது, ஏதோ நான் நகை வச்சேன், ஏதோ இந்த நிலைமைக்கு கதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். நான் எடுக்கல, எங்க கைரேகை இல்லைப்பா. இப்போ நான் கைரேகை வச்சு என்ன சாதனை படைக்க போறேன்?
ம். ம்.
நகை மூட்டை உங்க கையில் தானே எடுத்துட்டு வந்து கொடுப்பேன், இல்லை காய் கையில கொடுத்துடுவேன்.
ம்.
அந்த நிலைமைக்கு தானே நான் இருப்பேன். எம்மா
கூட ஒரு ஆள் வந்து மூட்டு மூட்டாங்கன்னு சொல்றாங்களே.
இல்லைம்மா, எம்மா இல்லை, நான் மூட்டுன்னு வந்த வீட்டில் தானே இருக்கேம்மா.
ஆ. ஆ.
எம்மா ஏதோ நான் இல்லைம்மா, நான் மூட்டுக்கவே இல்லை.
ஆ. ஆ.
அது மாதிரி எதனா சைன் பண்ணி எவனா வாங்கினான்னு தெரியல, அவனை கொல்லாத விட மாட்டேன்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, சொல்லு.
என்ன மாதிரி சைன் பண்ணுவாங்கம்மா. எம்மா அது பிரகாரம் போட்டு வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலடா.
ஆ.
தம்பி தம்பி
ஆ, சொல்லு சொல்லு.
நீ சைன் தான் பண்ணிருப்பா.
தம்பி தம்பி தம்பி,
கத்து கொடுத்தா பில்லு புல்லு கத்து
ஆள் யாருன்னா சொல்லு.
ஏதோ அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற மேம் கையில் சொல்கிறேன்,
ஆள் யாரும் சொல்லலாம்.
ம்.
அது பிரகாரம் செய்.
ம்.
அது பிரகாரம் அவனை உண்டில்லைன்னு ஆக்கிடுறேன்.
ம்.
புரியுதா இல்லையா? எம்மா
ஆ.
அப்ப மொத்தம் சொல்றப்பா பரவாயில்ல.
எம்மா சந்தோஷமே இல்லை என் தம்பி வாழ்க்கையில்.
3 சவரன் நகை இருந்தாடா.
நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டேன். யாருன்னு பார்க்குறமா எம்மா?
ஆ.
இன்னும் 3 மாச காலகட்டத்தில் யாருன்னு பார்க்குறேன்.
ம்.
ஏதோ வட்டி கூட கட்டிட்டேன் நான்.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ.
ம்.
மாதம் மாதம் தானே கட்டிட்டு வந்தேன்.
ஆ.
வட்டி ஏறிடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் கட்டுவேன்.
ஆ.
புரியுதாம்மா?
சரிடா.
அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு இந்த கோபிக்கு எவன் இது மாதிரி போலி டாக்குமெண்ட்ஸ் பண்ணி சைன் பண்ணானோ அவனை கொல்லாத விட மாட்டேன். புரியுதா இல்லையா?
ம். சொல்லுப்பா.
நான் போடலம்மா. எம்மா தாயே, நான் போடல கையெழுத்து.
ஆ.
ஏதோ நகை மீட்டு தரேம்மா. எம்மா எம்மா
ஆ.
ம்.
எம்மா, நிம்மதி வேணும்னு என்னை கேட்டு வாங்க.
ம்.
என்ன என் ஊர் தெரியுமா? தெரியுமா தெரியுமா?
ஆ.
போய் வரட்டுமா இந்த கோபி?
ஆ.
இப்போ இருக்கிற இடத்துல
அம்மா
இருக்கிற இடத்துல
இருக்கலாமாப்பா?
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்றது அம்மா கையில் சொல்லுப்பா.
இருக்கலாமா?
ம், சரி.
அது பிரகாரம் அவங்க செய்வாங்க. நல்ல அம்மா தான் அவங்க.
ம். ம்.
ஏதோ எனக்கு கூட இப்போ வந்து சாதம் வச்சு ஏதோ மாங்காய் தொக்கு வச்சு என்னை வச்சுட்டு வந்தாங்கப்பா.
ம். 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 ம்.
எப்பா ரொம்ப நல்லப்பா அந்த அம்மா. உக்கால போய் அந்த அம்மாவை பற்றி எதுனா பேசுறானுங்க, அவ்வளோதான், க்ளோஸ் க்ளோஸ் பண்ணிடுவேன் இந்த கோபி.
ம். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எங்கன்னா
அந்த அருள்வாக்கு சொல்கிறாங்களே, ஏதோ என் குழந்தைங்களுக்கு நான் பண்ணிட்டு
குழந்தைங்க பசங்களுக்கு என்ன சொல்லிட்டு போற லாஸ்டா?
ம்.
நான் செய்கிறேன்.
ம்.
பொண்டாட்டிக்கு என்ன சொல்ற சொல்லு.
நான் செத்துட்டு நினைக்காது. தாயே தாயே,
எனக்கு என் பசங்களுக்கு என்ன சொல்றது? லாஸ்டா சொல்லிட்டு போ.
ஏதோ லாஸ்ட்ல சொல்லிட்டு போறேன். எங்கள் அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க, என் சகோதரன் பார்த்துக்குவாங்க, என் தம்பி பார்த்துக்குவாங்க, எங்கள் பெரியப்பா பிள்ளைங்களாம் பார்த்துக்குவாங்க.
நீ இருக்க மாட்டியா கூட?
நான் இருப்பேன்.
எனக்கு
எனக்கு பயமா இருக்குது அந்த வீட்டில் நுழையுது.
அது அப்பயே சொல்ல
அது அது அதை இது நீட்டு பிறகு கூட வரமாட்டேன்.
சந்தோஷம் இல்லை. அந்த அம்மா கையில சொல்லு, நான் வருவேன்ப்பா. எப்பா என் தம்பி கூட போக பாதை வரும் பாதை நடமாட பாதையில இருப்பேன்.
ஆ. ஆ. ஆ.
வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுன்னு என்னுடைய தம்பி கூட இருப்பேன்.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
என் பொண்ணுங்களையும் பார்த்துக்குவேன், உன்னையும் பார்த்துக்குவேன். காயே தாயே,
லாஸ்ட் வரைக்கும் எனக்கு துணையா இருப்பியா?
ஏதோ லாஸ்ட் வரல நான் உனக்கு துணையில்ல. அது எங்க போயிட்டேன் இந்த மாமன் கோபி?
போயிட்டா போயிட்டாரு.
பாதியில விட்டு போயிட்டேன்.
பாதியில விட்டு போயிட்டா எனக்கு வந்து சாவு உனக்கு வருமா? ஏதோ என்ன கதியாக்கிச்சு அது பொம்மை விளையாட்டு.
என்னைய தள்ளி விட்டு போயிடும்.
ஏதோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே படுத்திருந்தோம் அன்னைக்கு நைட்டு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே சந்தோஷமா இருந்தேன் உன் கூட. இந்த நிலைமைக்கு கதியாக்கி எனக்கு. அதோ தாம்பத்தை எவ்வளோ கூட இல்லாத நிலைமைக்கு கதியாக்கிச்சு அந்த பொம்மை. சந்தோஷம் இல்லை, உன்னை பார்த்த உடனே வெறியாயிடு எனக்கு. அந்த நிலைமைக்கு கதியாகுது அந்த பொம்மை. அந்த பொம்மை தான் என்னை சாவடிச்சிச்சு பைப்பா.
ம்.
1000 முறை சொன்னாலும் நான் செத்துடுவேனா? என் தம்பி வீட்டுக்கு, என் அண்ணி வீட்டுக்கு, என் தம்பி பசங்க வீட்டுக்கு, என் தம்பி பசங்க வீட்டுக்கு.
நல்லா தானே தைரியமா இருந்த. நீ பண்ண மாட்ட பண்ண மாட்டேன்னு தானே இருந்த நானு.
ஏதோ நான் பண்ண மாட்டேன் பையப்போ. ஏற்கனவே பண்ணனா நான் பண்ணலையே. ஏதோ வண்டியில் ஒரு கண்டை தப்பிச்சிச்சு, அவ்வளோதான். அதான முடிஞ்சிருச்சு.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது புரியுது.
இந்த ரெண்டாவது கண்டனா அந்த பொம்மை தானே என்னை சாவடிச்சிச்சு. ஏதோ 1000 பேர் 1000 சொன்னாலும் ஏதோ அந்த பொம்மை தான் என்னை சாவடிச்சிச்சு.
ம்.
நான் சொல்றதுல உண்மை உறுதி. இந்த பிரகாரம் என்னோட வார்த்தை கேட்கும் திருப்போம். குடும்பம் வாங்கலாம் நல்லபடியாக வர வச்சு தரேன்.
ம்.
நாலு கால் ஜீவன் கூட நிம்மதி பயப்படுத்துவாங்க. எம்மா எம்மா என்ன தேவை இருக்குது எம்மா?
ஆ.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற மேம்கையில் வந்து பார்த்துக்குமா.
சரி சரி.
நான் இங்கே தான் இருப்பேன். என் அண்ணன்களோட போவேன், என் தம்பிங்களோட போவேன், என் அண்ணிங்களோட போவேன், என் பெரியப்பா வீட்டுக்கு கூட போவேம்மா.
ம். ம்.
எம்மா அம்மா ஊர் பெரியம்மா வீட்டுக்கு கூட நான் போவேன்.
ம். ம்.
அந்த நிலைமைக்கு கதி பண்ணுவேன்.
ம்.
என்னோட பங்க பங்காளி வீட்டில் கூட எதுனா போதை அருந்தியாங்கன்னா திருந்த வச்சிடுவேன்.
ம். ம்.
அந்த நிலைமைக்கு தான் இருப்பேன் இந்த கோபி.
ம்.
எப்பா போது பட்டது செத்தது போதும், வாழ்ந்தது போதும்.
ம். ம். ம்.
என் ரெண்டு பசங்களோட
என்ன உருவத்தில் வர சாப்பாடு சாப்பிடவே இல்லை.
நான் உருவத்தோடு வர மாட்டேன் எம்மா, காத்தா தான் வருவேன்.
ஆ ஆ
ஏதோ அந்த உருவம்னா கவுளியாக தான் நான் ஜொலிப்பேன்.
ஆ.
புரியுதா இல்லையா?
கெவுளி எந்த இடத்துல இருக்குது?
நான் படுத்ததுன்னு அதே இடத்துல தான்.
ம்.
சரி.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது புரியுது.
அதே இடத்துல தானே இப்போ கூட கவுளியாக சொல்கிறேன்.
ஆமா.
அந்த நிலைமைக்கு இருக்க இந்த கோபியை ஏதோ எனக்கு பேர் வச்சு பட்டம் வச்சு வளர்த்து கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்க வச்சு என்னை சாவடிச்சுக்கிறாங்க.
ம்.
அம்மா ஏற்கனவே பழைய வீடு புது வீடு எப்போ அந்த பழைய வீட்டில் கூட சோதனை போட்டு பார்ப்போம்.
ஆ, சொல்லு. ம். ம்.
அந்த இடத்துல எதுனா இருக்குதா பாரு.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது புரியுது.
நம்ம வீட்டில் சந்தோஷம் இல்லை, நான் வாழ்ந்த இடத்துல அதுலேயே சோதனை போடு.
ம். ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
அந்த நிலைமைக்கு தான் நான் கதியாயிட்டு இந்த போராட்டம் போராட்டம், அந்த போராட்டத்தை என்னோட விளைவுல நான் சந்திக்க முடியாது.
ம். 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 அந்த மண்ணு வரலண்ணா, அந்த மண்ணுனால என்ன பிரச்சனையா?
ஆமாம், அதுதான் நான் சொல்றது புரியலையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏதோ அந்த பொம்மை அங்கேருந்து தானே வந்துச்சு. வா, அங்கேருந்து தான் வந்துச்சு. ஒருத்தன் கேட்டேன், ரெண்டு பேர் கேட்டேன், மூணாவது பேர்.
ஆ ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது புரியுது.
அந்த நிலைமைக்கு தானே கதியாயிடுச்சு. ஏதோ சந்தோஷம் இல்லை.
ம்.
அதுலேருந்து எலும்பினோட சாகசம் தான் என்னை சாவடிச்சிச்சு.
ம். ம்.
சந்தோஷம் இல்லை, வந்துட்டு அம்மா அம்மா வரட்டுமா இந்த கோபி?
ம்.
எப்பா தம்பி தம்பி அண்ணா அருளண்ணா அருளண்ணா என்னண்ணா நீ கூப்பிட்டா கூட வர மாட்டியா?
ஆ. ஆ. கோபி. சொல்றா.
நீ எப்ப பாரு கூப்பிட்டுனே இருப்பேடா.
இப்ப கூட போக போறேன்டா. ஏடா, அருளண்ணா.
சொல்றா.
பார்த்தே என் பஞ்சாயத்து பார்த்து, எங்க அப்பா அம்மா பார்த்து, என் சகோதரனை பார்த்து.
என் நேரமும் எனக்கு தான்டா இருப்ப. எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணுவேன்லடா.
நான் இப்ப கூட இருக்கிறேனே, உனக்கு தெரியலையா? மரத்துக்கிட்ட நம்ம உட்காந்து குடிப்போமே.
தினமும் அங்க பார்த்து தான்டா போறேன்.
அங்கதான் நான் இருப்பேன், அங்கதான் இருப்பேன். என்னோட ஆத்மா வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். இந்த அம்மன் சன்னிதானத்துல இருக்கு. அருளண்ணா.
வாடா, எங்க வீட்டுக்கு வாடா.
இன்னொரு அண்ணன் எங்க? இன்னொரு தம்பி எங்க? என் தம்பி, என் சித்தி பசங்களா வரலையா?
வரலையே, வரல வரல.
என் பெரியம்மா பசங்களா? என் பெரியம்மா பொண்ணு தான் நிம்மதி இல்லை. உனக்கு ஒரு நேரம் சொல்ல ஒரு நேரம் இல்லைம்மா. அம்மா அந்த நிலைமைக்கு கதியா இருக்கு. கை கால் சுற்றி படுத்துட்டே இருக்கலாம் போல தோணுது. அந்த நிலைமைக்கு கதியா இருக்கு. என்னைக்கு நாலு கால் ஜீவன் செத்துச்சு அன்னைக்கே பார்த்துட்டேன் மாமா. பார்க்காத நீ விட்டது தப்பு.
நாய்
நாலு கால் ஜீவன் செத்துச்சுல்ல தானாவே அந்த கால பைரவன், அது பிரகாரம் நீ பார்த்துட்டு இப்போ அந்த கால பைரவன் அந்த பொம்மை உள்ள நோண்டி உடஞ்சுன்னா அந்த பொம்மை என்னை சாவடிச்சு. கால பைரவன் என்னையே கொண்டு வச்சு. அப்பா அப்பா ஏன்னா அருளண்ணா பார்த்துக்கோ.
சொல்றா சொல்றா.
இன்னொரு அண்ணன் எங்க?
பாத்துக்கிறேன்டா.
அண்ணனுங்க எங்க? அண்ணா அண்ணா பார்த்துக்கிறியா?
சொல்றா. பாத்துக்கிறேன்.
பாலோட திருவிழா நிம்மதியை தேடி தரேன், நீ கவலைப்படாத. நான் வரட்டுமா? என்னையும் அரை மணி நேரம் தான் பேச விட்டா திரும்ப மீண்டும் பேச விட மாட்டா. நான் போய் வரட்டுமா? இப்போ இருடி சுதா வரேன், இருடி சுதா வரேன், இருடி சுதா வரேன். வரையா பஞ்சத்துக்கு என்ன பேசி. தாயே தாயே சித்தி பெரியம்மா, என் பெரிய பெரியம்மா, பெரியப்பா, எப்பா வரட்டும்பா. இந்த கோபி வேற எதுனா சந்தேகமாம்மா? ஏம்மா எதுனா சந்தேகமா உனக்கு?
சொல்லுடா. எனக்கு உடம்பு தான் சரியா இருக்குது.
உடம்பு நான் காப்பாத்துறேன். அப்பா கையில சொல்லி, அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற மேல் கையில சொல்லி நான் காப்பாத்துறேம்மா. அம்மா அம்மா குழந்தைங்கள நான் பார்த்துக்குவேன், என் அண்ணன் பசங்களை பார்த்துக்குவேன், என் சகோதரிகளை வர வச்சு தர்றேன், வர வச்சு தரேன்ப்பா.
குழந்தைங்கெல்லாம் நல்லபடியாக வச்சுப்பா. குழந்தைங்க என்கிட்ட வரவே மாட்டேன்டா. பொண்ணுங்க பொண்டாட்டிங்க.
எம்மா என் தாயே தாயே, நான் சாவறேன்னா இந்நேரத்துக்கு வீட்டில் தானே இருந்திருப்பேன். உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவியா? ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வந்து முன்னுக்கு மாமா. ஓகே அம்மா தாயோ சித்தி சித்தி சித்தி.
போ ஒதுங்கிச்சு. ஏந்திரு, பட்டுன்னு ஏந்திரு. ஏந்திரு, ஏந்திரு, பண்ணீங்க பட்டுன்னு ஏந்திரு. ஏந்திரு பட்டு.
எழுந்துருமா.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு.
டேய் சேட்டை, என்னடா செய்ய போறேன்டா சேட்டை, என்னடா செய்ய போறேன்டா? என்ன செய்ய போறேன்? என்ன செய்ய போறேன்? ஒன்றும் செய்ய முடியாது. இந்த தேவடியா கையில மாட்டேன்ல. பேசினே இருந்து என்னை கவுத்துட்டான் இந்த தேவடியா. தேவடியா, என்னடி துரோகம் பண்ண? இது வரலாம் 10 உயிரை சாவடிச்சேன். தேவடியா, யாருன்னா கண்டுபிடிச்சாங்களா? நீ ஏன்டி கண்டுபிடிக்கிற என்ன? நான் தான் சாவடிப்பேன், நீ ஏன்டி கண்டுபிடிக்கிற என்ன? ஏய், 10 உயிரை சாவடிச்சேன், அப்போ கூட என்னை யாரும் கண்டுபிடிக்கல. இந்த தேவடியா கண்டுபிடிச்சிட்டாளே. அதுக்கு தேவடியா, அடியே, ஐயோ ஐயோ குருவே, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? ஐயோ குருவே, அம்மா அம்மா, அஸ்வத், நான் எப்படி வருவேன் உன் மேல? அஸ்வத், அஸ்வத், ஐயோ ஐயோ, இந்த தேவடியா பிடிச்சிட்டாளே. ஐயோ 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 ஐயோ, வாடா வாடா, வா வா வா, மேலே படு மேலே படு.